அன்பான Thinaboomi நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியா மாசம். இந்த கன்னியா மாசம் சிறப்பு என்ன? 17/9/2025 முதல் 17/10/2025 வரை புரட்டாசி மாசம் 31 நாட்கள். சூரியன் கன்னிராசியிலே பிரவேசிக்கக்கூடிய நாள். சூரியனோட எப்பவும் அருகிலேயே இருக்கக்கூடிய புதன் முன்னாடியும் சூரியனோடவும் அடுத்த சிம்மத்திலையும் கன்னியிலையும் துலாத்திலையுமாக புதன் இந்த மாசம் பிரயாணம். செவ்வாய் இந்த மாசம் பூரா உங்களுக்கு ஒரே இடத்துலதான் இருக்கு. சுக்கிரன் அதே போல சிம்மம் கன்னி அப்படின்னு இருக்கக்கூடிய சூரியன் அருகிலே அஸ்தங்க பலனை கொடுக்கக்கூடியது. சனி வக்ரகதி, சனியோட ராகு, சிம்மத்துல கேது. இந்த விஷயங்களெல்லாம் இந்த மாசத்துல கிரக அமைப்பா இருக்கு. இந்த மாசத்துல வரக்கூடியது 20ஆம் தேதி மகாலயபட்ச சர்வ அமாவாசை, காருண்ய பித்ருக்கள் அமாவாசை அப்படின்னு பேரு. காருண்ய பித்ருக்கள்னா என்ன? பொதுவா நம்ம அமாவாசை தர்ப்பணம் திதி திவசம் எல்லாம் கொடுப்போம். ஆனா இந்த புரட்டாசி மாசம் ஆத்தோரங்கள்ல நீர்நிலைகள்ல போய் கொடுக்கறது நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆடி புரட்டாசி தை இந்த 3 மாதங்களும் நீர்நிலையில கொடுக்கணும். மற்றபடி மற்ற மாசமெல்லாம் வீட்லயே நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம், திவசமெல்லாம் வீட்லயே பண்ணலாம். இது நீர்நிலையில கொடுக்கும் பொழுது பித்திருக்கள் நேரடியாக உங்களுடைய தர்ப்பணத்தை ஏற்று அவர்கள் தாக சாத்தி அடைகிறார். அதனால நீர்நிலையில ஆத்தோரத்துல சமுத்திரத்துல தர்ப்பணம் பண்றது மிகவும் சிறப்பு. அது இந்த மாசம் 20/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு முழு நாள் அமாவாசை, காலை முதல் மதியம் வரை அமாவாசை தர்ப்பணம் சிறப்பு. அடுத்தது அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம். சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரின்னு இருக்கு, சாரதா நவராத்திரி இருக்கு. 3 நவராத்திரிகள் உண்டு. வடநாட்டுல மற்ற 2 நவராத்திரியும் கொண்டாடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுல தென்னாட்டுல சாரதா நவராத்திரி 21ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் ஆரம்பம். அடுத்தது இந்த மாசத்துல வரக்கூடியது சனி மகா பிரதோஷம். இந்த 4/10 வரக்கூடிய அந்த சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வருஷத்துல 2 சனி பிரதோஷம் அல்லது 3 சனி பிரதோஷம் தான் வரும். இந்த 2ங்கிறது அப்பப்போ அந்த புரட்டாசி கார்த்திகை அந்த மாதிரி நாட்கள்ல வரும். அது இந்த மாசம் வருது 4/10 சனி பிரதோஷம். இந்த 3 விசேஷங்களும் மிகவும் பெரிய விசேஷம், பெரிய வைபவம். முன்னோர்களுக்கு பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் இந்த மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்ரு. இதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லணும்னா, காருண்ய பித்ருன்னா என்ன? பொதுவா ரெகுலரா அப்பா அம்மாவுக்கு, அப்பா இல்லாதவங்க அம்மா இல்லாதவங்க அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆனால் அதோடு சேர்ந்து ஏதாவது அண்ணன் தம்பி அவர்கள் ஏதாவது துரதிருஷ்டவசமாக இல்லை என்றால் அக்கா தங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க, மாமனார் மாமியார், அடுத்தது சொந்த தாய் மாமா. ஏன்னா அம்மான் அப்படின்னு சொல்லக்கூடியது தாய் மாமா. தாய் மாமாவுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல கொடுக்கறது. தாய் மாமா இல்லாதவர்கள் அவர் இருந்தா அடுத்து மறு அம்மா மாதிரி அவங்களுக்கும் இந்த தர்ப்பணம் கொடுக்கணும். இது காருண்ய பித்ருன்னு பேர். காருண்ய பித்ருன்னா எல்லாமே அடங்கும். அதை நான் விளக்கம் சொன்னா 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகும். அதனால இது வரைக்கும் இதை வைத்து புரிந்து கொள்ளுங்கள். அதனால போய் நீங்க சொல்லணும், தர்ப்பணம் பண்றவர்கிட்ட சொல்லணும், எங்க அண்ணன் தம்பி அவரே செய்வாங்க பொறுமையா. உண்மையாலுமே தர்ப்பணம் பண்ணக்கூடியவர்கள் இந்த மாதிரி அப்பா அம்மா பேரை சொல்லிங்க, தாத்தா பாட்டி, முப்பாட்டன் முப்பாட்டி, அம்மாவனுடைய அம்மா அப்பா, அம்மாவனுடைய தாத்தா பாட்டி, அம்மாவனுடைய முப்பாட்டன் முப்பாட்டி, அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, அக்கா தங்க, தாய் மாமா, மாமனார் மாமியார் அப்படின்னு எல்லா வழியும் சொல்ல சொல்ல பெயர் தெரிந்தால் சொல்லி, இல்லைன்னா அந்த பதவியை மட்டும் சொல்லி அவர் சொல்லுவார். மாதாமக, மாது பிதாமக, மாது பிரபிதாமகன்னு அம்மா வகையில அம்மா கோத்திரம் சொல்லி, அம்மா வகையில சொல்லி எல்லாமே சொல்லுவார். அந்த செய்து வைக்கக்கூடிய புரோகிதருடைய பொறுத்து இந்த வைபவம், இந்த காரியம் சிறப்பாக செய்யுங்கள். உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தினுடைய அத்தனை வருடத்துக்கு ஒரு முறை புரட்டாசி மாசம் மனிதர்களுக்கு நல்ல புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய மாதம் அனுபவிப்போம். இப்ப இது 12 ராசிக்கு உண்டான பலனை பார்ப்போம். அன்பான மிதுனராசி அன்பர்களே, இந்த ராசிக்கு நிறைய நடந்திருக்கணும். ஏன்னா எல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பா ஒண்ணுமே அதாவது எதுன்னே தெரியாத ஒரு 1ஆம் கிளாஸ் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி ஆ ஆ காங்காச்சா ABCD சொல்லி கொடுக்குற மாதிரி சில ராசி பலன்களை பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் அது நடந்திருக்காங்கிறத நீங்க முயற்சி பண்ணிக்கணும். நான் சொன்னேன், குரு பெயர்ச்சிங்கிறது ஆவணி மாசத்துக்கு மேலதான், அதாவது ஆடி மாசத்துக்கு மேலதான் அந்த குரு பெயர்ச்சி பலனே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அது வரைக்கும் சூரியன் குரு சூரியன் குரு சேர்க்கையாவே இருந்தது. வைகாசி ஆனி ஆடியில தான் சூரியன் பிரியறாரு, குரு தனியா இருக்காரு மிதுனத்துல, சூரியன் கடகத்துக்கு வந்தார். அப்பதான் அந்த வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது கொஞ்ச நாளைக்கு எத்தனையும் வண்டி கீர் போட்டு ஸ்பீடு எடுத்துக்கிட்டு குரு அதிசாரமா வேகமா போறார். அப்போ மிதுனத்துக்கு மிகவும் சிறப்பு நடந்தது. ரைட்டு. ஒரு சில சொந்த ஜாதகங்களுக்கு குருவுடைய தசாபுத்தி பலன்களுக்கு அது சம்பந்தப்பட்ட வகையில குருவுடைய பலன் இருந்திருக்கும். இப்போ எல்லாத்துக்கும் குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து ஆண் பெண்கள் அனைவருக்கும், குடும்பத்திற்காக உழைப்பவர்களுக்கு, இந்த சிங்கிளுக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் 500 வந்தாலுமே ஓகே, 5000 வந்தாலும் ஓகே, 5 லட்சம் வந்தாலும் ஓகே. பணத்தாசைங்கிறது எப்போ வரும் அப்படின்னா அதிகமாக போக போகத்தான் வரும் இந்த ராசிக்கு. இந்த ராசிக்கு எப்பவுமே பணம் ஒரு லெவல்ல சம்பாதிச்சிட்டு இருக்கிறவங்க, சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது ஒரு பெருமையாகவே இருக்கும். ஆனால் அவர்களுக்கு கைக்கு மீறி வர வர அதனுடைய ஆசையை அப்பதான் வரும். அது வரைக்கும் ஆசை இருக்காது. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரமோ இல்லை திருவாதிரை நட்சத்திரமோ இல்லை மிருகசீரிஷ நட்சத்திரமோ ஆரம்பத்தில் எதையுமே ஆசைப்பட மாட்டாங்க. போக போக ஆசையை தவிர வேற எதுவும் நினைக்க மாட்டாங்க, நினைக்க மாட்டீங்க. அதனால இப்போ அதுக்கெல்லாம் மீறி ஒரு 40 வயது வரை இருக்கக்கூடியவர்கள் நல்ல வருமானத்தில் இருப்பீங்க. 60 வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுக்கு வருமானத்தை விட நமக்கு நிம்மதி முக்கியம்னு நினைக்கக்கூடிய காலமாக இருக்கும். திடீர்னு கால் பாதம் வலி, காலில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் தலைவரை தாக்கும். ஜாக்கிரதையா இருங்க. இருந்தாலும் குடும்ப அனுசரணை உண்டு. கடவுள் பக்தி நிரம்ப வரும். கடவுளாலே செய்யக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்களுக்கு நல்லதாவே, கடவுள் அருள் நல்லதாகவே கிடைக்கும். இந்த நேரத்துல இந்த ராசிக்கு குடும்பம் வளரும். அப்படின்னா என்ன? வம்ச வாரிசு உருவாகும். வம்ச வாரிசு உருவானா என்ன? திருமணம் நடக்காதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடந்துடும். குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறவர்களுக்கு குழந்தை பிறக்க யோகம். தொழில் செஞ்சே தீருவேன், இது வரைக்கும் வருமானமே இல்லை, ஏதாவது ஒன்று செஞ்சு நான் வருமானம் சம்பாதிக்க போறேன் அப்படின்னு சொல்ற அனைத்து வயதினருக்கும் ஏதாவது ஒரு வகையில வருமானம் சம்பாத்தியம் கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம்.